இன்னும் பத்து மாசம் தான் இருக்கு. பத்து மாதத்துல களத்துல இறங்குங்க. அந்த அந்த வெறி வரணும், அப்படியே மனம் அப்படியே கோபம் வரணும். உள்ள கடிச்சு இறங்கு. வருமா? என்ன உன் மூஞ்ச பார்த்தா வர மாதிரி தெரியல எனக்கு.
மாப்பிள்ளதான் மடையன்னா அவன் கூட வந்திருக்கிறவன் மாங்கா மடையன்.
எவ்வளோ செய்திகள் மக்கள்கிட்ட நீங்க சொல்லலாம். என்ன அண்ணாமலை அப்படியே பார்க்குறேன், அப்படியே பார்த்துன்னு ஒன்னு தான் சேர்த்து சொல்றேன்.
டேய் சொல்லுங்க, நான் உனக்கு என்னடா பண்ணேன்? எவ்வளவோ பண்ணிருக்கீங்க.
நீ போன வாட்டி எனக்கு பண்ணியே, அதுக்கு திருநெல்வேலியில மூணு நாள் ரூம் போட்டு நான் அழுதுருக்கேன். இனிமேல் ரூம் போட்டு அழுகிறதுக்கு என் கையில காசு இல்ல.
உன் தொகுதியில வாங்கினிய ஓட்டு.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஒரே ஒரு வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தார்.
ஆமா மாப்பிள, நானா இருந்தா தூக்கு போட்டுக்கிட்டு செத்துருப்பேன்.
இந்த பாட்டாளி மாங்காய் பழம் ஒரு கட்சி இருக்குது, பாமக.
முட்டா பயில சார் அவங்க எல்லாம், அறிவு கெட்ட பயில சார். இவங்களை பூரா ஊசி போட்டு கொண்டு வரணும் அப்படின்னு ஊசி போட்டு கொண்டு கடல் அள்ளி போட்டணும். இவங்க இந்த பூமிக்கு தேவையில்லாத எக்ஸ்ட்ரா வெயிட்.
அவங்க தலைவருக்கு என்ன பேர் தெரியுமா? அவருக்கு ஐயா தமிழ்குடி தாங்கி டாக்டர் ஐயா.
வயசுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. வயசு பெரிய இல்ல, வயசுக்கெல்லாம் மரியாதை இல்ல, செயலுக்குத்தான் மரியாதை.
இவரு தமிழ் குடி தாங்கி மயிரை புடிங்கி நட்டு நிக்க வச்ச.
யார சொல்ற? இந்த நாயை சொன்னங்க. நான் உங்களை செல்லுவேன்னா நீங்க அழகு சுந்தரமாச்சே.
அவன் நடக்க முடியாம இருக்கிறான் ராமதாஸ். நீங்க சட்டத்தை பாஸ் பண்ண, கூட்டணி தர்மத்துக்காக வாக்களித்தோம்.
அவன் சொன்னானா? அவன் அண்ட புழுக ஆகாச புழுக. பொய் பேசுற, பொய் பேசுறீ, பொய் பேசுறியா? உன்னை எல்லாம் சட்டியில சோறு போட்டு சங்கிலியில கட்டி வைக்கணும் நாய.
செத்து போயேன்டா, வயசு தான் ஆச்சு, செத்து போயேன்.
போன கால்ராவுல தப்பிச்சிட்டாரு, இந்த கால்ராவுக்காக வெயிட்டிங்.
கண்ணு, இன்னைக்கு நீ என்கிட்ட இருந்து தப்பிச்சிடலாம். ஆனா என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாளைக்கு நீ என் குழிக்கு வந்துதாண்டி ஆகணும்.
இதை சாபமாக எடுத்துக்கொண்டாலும் எனக்கு கவலை இல்லை. ஏன் உயிரோட இருந்து சட்டத்தை பாஸ் ஆக்கி எங்க தாலியெல்லாம் அறுக்கிற?
ஆட இவன் மட்டும் இல்லப்பா, எல்லார் வீட்லயும் இந்த மாதிரி வயசான கட்டை ஒண்ணு இருக்குதுப்பா. அது மட்டும் இல்ல, இந்த வீட்டுல இருக்கிற எல்லாருக்குமே இவனை நல்லா திட்டணும்னு ஆசை. ஆனா திட்ட முடியல, ஏன்னா பெரிய மனுஷனா இவன்.
தேர்தலுக்கு தேர்தல் தாவர ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருக்குன்னா அது பாட்டாளி மக்கள் கட்சி.
என்ன எல்லாரும் அடிக்கடி கட்சி மாறுறவன்னு இங்க சொல்றானுங்க. அவனுங்களை நான் ஒண்ணே ஒண்ணு கேக்குறேன், குரங்கு மரத்துக்கு மரம் தாவும் போது மனுஷன் கட்சி கட்சி தாவன என்ன தப்புங்க?
வன்னியர்களுக்கு நீங்கள் பதினைந்து விழுக்காடு உள்ஒதுக்கீடு நீங்கள் கொடுத்தீர்கள் என்றால் அடுத்த தேர்தலில் நிபந்தனை இல்லாமல் உங்களை நாங்கள் ஆதரவு அளிக்கின்றோம், உங்களுக்கு ஆதரவு கொடுக்கின்றோம்.
எவ்வளவு கேவலமா பிச்சை எடுக்கிறான் பாரு. இதுக்கு தூக்க மாட்டி சாவலாம் அவன். நானா இருந்தா செத்திருப்பேன்.
பதினைந்து விழுக்காடு கையெழுத்து போடுங்க.
ஆசைக்கு ஒரு அளவு வேணாமாங்க.
ஒட்டுமொத்த இந்த சமுதாயம் உங்களுக்கு ஆதரவு அளிக்கும்.
நேற்று காலையில வரைக்கும் ஏடிஎம்கே கூடயும் கூட்டணி பேசுறாங்க, பாஜக கூடயும் கூட்டணி பேசிட்டு. அப்படி கூட்டணி பேசி ரெண்டு பேர்கிட்டயுமே பேரத்தை பேசி ஒரு பெட்டியை வாங்கிட்டு
நம்ம கட்சி வளராததுக்கு காரணம் கஜானா காலி ஆயிடுச்சு. உடனே நிதி திரட்ட ஏற்பாடு பண்ணுங்க.
தலைவா, நம்ம கட்சிக்காக நான் உயிர் கொடுக்க தயாரா இருக்கேன் தெரியுமா? திரட்ட போற நிதிக்கு முதல் பங்கா இருக்கட்டும். ஆ.
கட்சிக்காரங்க காசு வாங்குறது, எல்லா போறது, பகை இல்லாம போறீங்களா?
மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன், வாங்க நம்ம எல்லாம் ஒன்னா சேரணும்.
ஓஹோ, பொதுமக்கள் கிட்ட நல்ல பேர் வாங்கி அப்படியே ஆட்சி பிடிக்கலான்னு பாக்குறீங்களா? இந்த பாரு, இந்த ஏரியாவில நான் இருக்கிற வரைக்கும் அது நடக்காது.
சேருகின்ற காலம் வந்து விட்டது. அடுத்தவர்கள் ஆண்டு ஒரு ஐந்து ஆண்டு காலம் ஆண்டு பார்ப்போமே.
மூஞ்சில திருட்டுக்களை தாண்டவ மாறுதுடா. இவனை நம்பி எப்படா வேலை கொடுக்கறது?
அது அவங்க குடும்ப கிடையாது, அதை மாத்த முடியாது.
அவர்கள் ஆண்டது போதும், வாய்ப்பு கொடுத்தாச்சு, நிறைய வாய்ப்பு கொடுத்தாச்சு.
டேய், நீ பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் ஒரு அடி நகராது.
பார்க்கலாமா?
ஏண்டா எடுக்கிறது பிச்சை, பேசுறது ஏகத்தாளமா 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 பேசுற.
நம்மிடம் ஆட்சி இருந்தால் அதுல எவ்வளவு செய்யலாம்.
ஆ புடிங்கிருப்ப போடா, போய் ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு வா போ.
புதிய பாட்டாளி மக்கள் கட்சியை மக்கள் பார்க்க போகின்றார்கள்.
இப்போ இன்சல்ட் பண்ணிட்டீங்க. அப்படிதான் பண்ணுவேன். சாதாரண பெரிய மனுஷன் ஆயிட்டீங்க. ஹலோ, பொறுத்திருந்து பாருங்க.
சரி சரி, அப்படியே பாப்போம் போ.
வருவேன்.
நிச்சயமாக நாம் வெற்றி பெறுவோம்.
எப்படி எப்படின்னா
அது நடந்தே தீரும். அது யாராலும் தடுக்க முடியாது.
குறுக்க இந்த கௌசிக் வந்தா
ஏதோ அமைதியா இருக்கும்னு நினைச்சுக்காதீங்க, வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ஆமா, நீ பெரிய ஜார்ஜ் புடிச்ச மனுஷனே பிளாட்பாரத்துல உட்கார்ந்து பரதேசிக்கு பேச்ச பாரு.
சட்ட ரீதியில நம்ம செய்யற போராட்டம் அது கிடைக்கலன்னா அப்புறம் அரசியல் ரீதியில இருக்கு, பெரிய போராட்டம் இருக்கு.
ஏண்டா பிபி வாயா, நாதஸ்வர வித்வாமா இருந்துட்டு ரவுடிசம் பண்றியா? இந்த பிஞ்சத்தெல்லாம் கூட்டு பின்னாடி போடா கீரை மண்டை.
இந்த ஏரியாவுல நான் தான்டா. வந்து பாருங்க.
தமிழ்நாட்டை பாட்டாளி மக்கள் கட்சி ஆள வேண்டும்.
அதுக்கெல்லாம் ஒரு முகராசி வேணியா?
என் முகத்துல ராசி இல்லையா?
ஏதோ நாம் ஆள வேண்டும் என்றால் நமக்கு எல்லாம் பதவி ஆசை இருக்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லை. நாம் ஆள வேண்டும் என்ற நோக்கம் தமிழ்நாட்டை முன்னேற்ற வேண்டும்.
டேய், நீ யாரு, என்ன குலம் கோத்திரம் எல்லாம் தெரியும்டா.
எத்தனையோ நம்மிடம் செயல் திட்டங்கள் இருக்கிறது, திட்டங்கள் இருக்கிறது, தொலைநோக்கு பார்வை இருக்கிறது.
ஒண்ணுமே தெரியலையே.
தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, இந்தியாவிலேயே அதிக தொலைநோக்கு பார்வை உள்ள ஒரே தலைவர் நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் தான்.
பல்லு போற பரதேசிங்க தொல்லை இந்த ஊருக்குள்ள தாங்க முடியலப்பா.
ஐயா ஒரு தீர்க்கதரிசி.
எது இதுவா?
என்ன பாத்துக்கிட்டே இருக்க?
எது? ஆர் பார்த்தா
நீதான்டா. குரு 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 குருன்னு பாக்குற.
குரு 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 நாங்க பார்த்தோம்.
என்னடா சிரிக்கிற? வாய மூடுறா, பெரிய பல்லழக.
என்ன சந்த என்ன பிரச்சனை உங்களுக்கு?
யாரு என்ன ஏதெல்லாம் பையன் சொல்லி வளகலையா நீ?
ஏய், நீ யாருன்னு தெரிஞ்சுதான் பேசினுக்கிற. நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது எனக்கு.
ஏதாவது நாங்க அறிவிச்சோமா? இப்ப அதனால என்ன, இப்ப என் கருத்து சொல்லக்கூடாதா?
சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது. போடா, நீ பஞ்சாயத்துல வந்து கிழிச்சது போ. போடா.
எங்க கொள்கை, நாங்க கூட்டணி போயிட்டு எங்க கொள்கையை விட்டு கொடுக்கணுமா என்ன? இது எங்க கொள்கை. அது
கூறு கட்டவெல்லாம் கொள்கையை பத்தி பேசுறாங்க. நாடே அமைச்சர் எடுத்து போச்சு.
இது எங்க கொள்கை. எங்க கொள்கை எவ்வளவோ இருக்கு. அது நாங்க எந்த கூட்டணி சொன்னாலும் அதை நாங்க கொள்கையை நான் விட்டு கொடுக்க போறது கிடையாது.
மூஞ்சிகளை பாரு, பத்து ரூபாய்க்கு நயா பைசாவா மாத்தி கீழே போடு. எவனா செடி அன்னைக்கிறானோ எல்லாம் உளுந்து பொறுக்குவானுங்க. போரிக்கு பசங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வெற்றி ஆண்டு. அதை நாம் நிச்சயமாக புதிய பாட்டாளி மக்கள் கட்சி ஆண்டாக நாம் அதை கொண்டாடுவோம்.
நம்ம தான் அதுக்கெல்லாம் என்கரேஜ் பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும்.
எங் புமராணி
அங்கே பாரு.
எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு வச்சது யாரு? காங்கிரஸ், திமுக, பாமக எல்லாம் கூட்டணியில் இருக்கும்போது அந்த அப்ப மந்திரி சபையில இருந்த மருத்துவத்துறை அமைச்சர் அந்த எங்க ஐயா அன்புமணி வச்சது அந்த கல். எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டின பெருமகன் அவர்தான்.
அப்பவே இந்த எய்ம்ஸுக்கு நான் தான் அடிக்கல் நாட்டினேன். எத்தனை பேருக்கு தெரியும்?
பிளாஷ்பேக்.
இவங்க என்ன ரகம்னு தெரியலையே.
அது ஒண்ணு இல்ல மாஸ்டர், நீங்க நம்பர் ஒன் டுபாக்கு, அவன் நம்பர் டூ டுபாக்கு.
நான் நம்பர் ஒன்னா?
பார், முழுசா சங்கியா மாறி இருக்கிற அண்ணன் சீமானை பார்.
செங்கல் வச்சது யாரு? வச்சது யாரு? எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு வச்சது யாரு? காங்கிரஸ், திமுக, பாமக எல்லாம் கூட்டணியில் இருக்கும்போது அந்த அப்ப மந்திரி சபையில இருந்த மருத்துவத்துறை அமைச்சர் அந்த எங்க ஐயா அன்புமணி வச்சது அந்த கல்லு.
இவ்வளவு நாள் இந்த மனுஷன் மக்களுக்கு பெருசா தெரியாத விஷயத்த பொய் சொல்லிட்டு இருந்தாப்ல. ஆனா இன்னைக்கு ஊர் உலகத்துக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயத்த மாத்தி சொல்லிட்டு இருக்கா. தம்பிகளா, இந்த மனுஷன் ஒரு ஃப்ராடுன்றதுக்கு இதுக்கு மேல ஒரு உதாரணத்தை யாராலையும் காட்ட முடியாது. ஏன்னா அவரே நான் ஒரு ஃப்ராடு தான்ப்பான்னு சொல்லிட்டாப்ல. மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டினது பிரதமர் நரேந்திர மோடி தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல. அதுக்கு முன்னாடி எல்லாம் எப்பயுமே எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு யாருமே அடிக்கல் நாட்டல. அன்னைக்கு யாரெல்லாம் அடிக்கல் நாட்டினா அப்படின்னு பார்த்தோம்னா பிரதமர் மோடியும் அன்னைக்கு முதலமைச்சரா இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களும். அப்புறம் இந்த ஆள் இன்னொன்னு சொன்னாப்ல, அந்த அன்புமணி ராமதாஸ் அடிக்கல் நாட்டினதா? ஆமா, ரெண்டாயிரத்தி ஒன்பது பிப்ரவரி மாசம் அவர் அடிக்கல் நாட்டினாரு. ஆனா அது எய்ம்ஸ் மருத்துவமனை கிடையாது. என்ன டீம் என்ன மேட்ச்னே தெரியாம மைக்க நீட்டிட்டாங்கன்றதுக்காண்டி வாயை திறந்து என்னத்தையாவது கக்க வேண்டியது. காங்கிரஸ் மத்தியில இருந்தப்போ பாமக டிஎம்கே ஓட கூட்டணியில இருந்த மதுரை மெடிக்கல் காலேஜ் மற்றும் ராஜாஜி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அதோட அப்கிரேடேஷன் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு தான் அவர் அடிக்கல் நாட்டினார். இவரை சொல்லி குத்தம்ல, மைக்க நீட்டுறவனை செருப்ப கழட்டி அடிக்கணும்.